எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
என்ன மேடம் ஜாலி தான். நாளைக்கு வளகாப்பு தான். நாளைக்கு வளகாப்புக்கும் ஜாலியா இருக்கிறதுக்கு என்னடி இருக்கு? அது இல்லாம நாளைக்கு அப்ப போக முடியாதடி. ஒரே இடத்துல உட்கார சொல்லுவாங்க, முடியாது. இல்ல நான் மட்டும் மேடம் தாவிக்கிட்டே இருக்கீங்க, ஒரே இடத்துல தானே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கல, அது போதும் எனக்கு. என்னடாமா கௌசி நடந்துட்டு இருக்கியா? ஆமாமா, கொஞ்ச நேரம் நடக்கலாம்னு உட்கார்ந்துட்டே இருக்க முடியாது, அதான் கொஞ்ச நேரம் நடக்கலாம்மா. சரி ஆதி.
ஆ சொல்லுங்கம்மா.
நாளைக்கு வளகாப்புக்கு தேவையானதெல்லாம் எழுதி கொடுக்குற, கொஞ்சம் வாங்கிட்டு வரியா? கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும், ஃப்ரூட்ஸ் எல்லாம்.
ஐயோம்மா, நானா வேற யாரையாச்சும் போக சொல்லுங்க.
ஏய், எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கடா, நீ சும்மா தானே உட்கார்ந்துட்டு இருக்க, போயிட்டு வா.
ஆமா, நீங்களே போயிட்டு வரலாம்லம்மா.
ஏண்டா நான் கௌசியை பார்க்க வேணாமாடா?
சரிம்மா, ஓகே, நீங்களாவது என் கூட வாங்க.
டேய் அதான் காவியா இருக்கால, காவியாவை கூட்டிட்டு போ. ஒரே ஜாலி தான் மேடம் உங்களுக்கு. ஏண்டி நீ வேற, நானே கடுப்புல இருக்கேன் போ. அம்மா அவ போகலையா, வேற யாரையாச்சும் அனுப்பிச்சு விடுங்க. ஐயோ அம்மா, அப்படி நான் சொல்லவே இல்ல. இப்பதானடி கடுப்பா இருக்கேன்னு. கடுப்பா இருக்கிறதுக்கு போகாததுக்கு என்னடி சம்பந்தம்? ஆதி ரொம்ப ஓவரா பண்றாங்கடி, நான் என்ன பண்ணாலும். சரி விடு விடு, சமாளிச்சிடலாம். டேய், எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, கௌசியை நான் தான் பாத்துக்கணும், நீ போயிட்டு வாடா.
ஐயோ என்னம்மா இப்படி பண்றீங்க?
ஏய் ஓவர் சீன் போடாத, நான் எழுதி கொடுக்குற எல்லாத்தையும் வாங்கிட்டு வா போ.
கொடுத்து தொலைங்க.
நான் ஏனே இவ்ளோ சலிச்சுக்கிறீங்க? அப்ப நீங்க போக வேண்டாம் விடுங்க, எனக்காக போக மாட்டீங்களா விடுங்க.
ஐயோ உனக்காக செய்யாம இருப்பேனா? நான் போயிட்டு வரேன்டா.
சரி கவியா, எழுதி கொடுக்குற எல்லாத்தையும் மறக்காம வாங்கிட்டு வந்துரு, ரிட்டர்ன் ரிட்டர்ன் போக முடியாது. ஆ சரிம்மா. சரி கௌசி இரு, உனக்கு பால் எடுத்துட்டு வரேன். அம்மா நீங்க வேற போங்கம்மா, எல்லாரும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க, என்னால குடிக்க முடியாது, கொஞ்ச நேரம் ஆகட்டுமா. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துட்டு வரேன், நீ உட்காரு. ஐயோ அம்மா உட்கார்ந்துட்டு இருக்க முடியலம்மா, கொஞ்ச நேரம் நடக்கிறேன். சரி வெளியில வெயிலுக்கு வா, வெயில்ல நடக்கலாம். ஐயோ அம்மா நீங்க வேற வெயில எல்லாம் நடக்க முடியலம்மா, சரியான வெயில் அடிக்குது.
அம்மா, சரி விடுங்க, அவ இங்கேயே நடக்கட்டும்.
சரிடா, எழுதி கொடுக்குற போய் வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரிம்மா.
ஐயோ இந்த இடம் எவ்வளவு கியூட்டா இருக்கு, இந்த இடம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏம்மா அந்த சைடு போகணும்னா அந்த இடமா தெரியும். நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு வாய், எதுக்கு நொய்யு நொயின்னு வந்துட்டு இருக்க?
ஏன் வாயெல்லாம் சும்மா இருக்காத, அது வேணும்னா வாங்க எல்லாத்தையும் நடந்து போங்க.
ஓஹோ, அதை நான் சொல்லணும்.
உங்ககிட்ட பைக் கொடுத்தா நான் பைக் சாவி எடுத்து நான் பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிடுவேன்.
ஆ நடந்து போவேன் நடந்து போவேன். மொத எங்க போகணும்?
இப்படியே ரொம்ப தூரம் போகணும்னு ஆசையா இருக்கா, அது நடக்குமா?
உனக்கென்றே உயிர் கொண்டே அதில் ஏதும் மாற்றம் இல்லை. பிரிவென்றால் உறவுண்டு, அதனாலே வாட்டம் இல்லை. மறைப்பதால் நீ மறைப்பதால் என் காதல் மாய்த்து போகுமா? நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது?
என்ன ஆதி கேட்ட எதுவுமே சொல்லல?
இதுக்கான பதில் என்கிட்ட இல்ல காவியா.
உங்ககிட்ட இருக்கு ஆதி, ஆனாலும் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க ஆதி.
என்கிட்ட எந்த பதிலும் இல்ல. எங்க போலாம்?
நான் தான் சொன்னேனே இப்படியே உங்க கூட ரொம்ப தூரம் போகணும்னு ஆசையா இருக்குன்னு.
சரி விடுமா, எந்த கடைக்கு போகணும்?
எந்த கடைக்கா? என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
சரி முதல்ல என்ன வாங்க சொல்லிருக்காங்க?
பழ கடைக்கு போங்க, பழ கடையில தான் ஏதோ வாங்கணுமா.
பல கடையில ஏதோ வாங்கணுமா?
பழ கடையில பழம் வாங்கணுமா? போங்க. ஆதி, நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நானே உங்க பின்னாடி லவ் பண்றேன்னு துரத்தி வரும்போது ஏன் என்ன அவாய்ட் பண்றீங்க?
ஏன்னா அதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம்.
முதல்ல பொய் சொல்றதை நிப்பாட்டுங்க ஆதி. உங்க இதுல விருப்பம் இருக்குன்னு சொல்லுங்க. விருப்பம் இல்லாமலாம் அன்னைக்கு பொக்கே எடுத்துட்டு வந்தீங்க எனக்காக.
நான் எப்ப எடுத்துட்டு வந்தேன்? நான் எப்ப எடுத்துட்டு வரலையே.
ஆதி பொய் சொல்லாதீங்க. நான் லவ் பண்றேன்னு எனக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நீங்க என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லையே, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. தயவு செஞ்சு அந்த டாபிக்கை விடுறியா?
சரி, என்ன ஏன் பிடிக்கலன்னு சொல்லுங்க. சரி, என் கண்ணை பார்த்து பிடிக்கலன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிருங்க, நான் விட்டுறேன்.
ஏன் அப்படி சொல்லணும்? எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, அவ்வளவுதான்.
அது இதுலயே தெரிய வேணாமா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு?
ஓ, கண்ணை பார்த்து சொல்லலைன்னா பிடிச்சிருக்குன்னு அர்த்தமா?
அப்ப சொல்லுங்க, உங்களுக்கு பிடிக்கல தானே? என் கண்ணை பார்த்து சொல்லுங்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு.
என்னால கண்ணை பார்த்தாலும் சொல்ல முடியாது. பிடிக்கலன்னா பிடிக்கல, அவ்வளவுதான்.
ஏன் பிடிக்கல? எதுக்காக பிடிக்கல? இது உங்க அதோட மட்டும் தான் சொல்லுதே தவிர உங்க மனசு சொல்ல மாட்டேங்குது, உங்க கண்ணுமே சொல்ல மாட்டேங்குது ஆதி. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன அவாய்ட் பண்றீங்க. என்ன காரணம்னு சொல்லலாம்ல என்கிட்ட.
அப்படி எந்த மண்ணாங்கட்டி காரணமும் இல்லை. தயவு செஞ்சு என்னை விடுறியா?
ஆதி பாத்தீங்களா, இன்னமும் நீங்க பொய் சொல்லிட்டு தான் இருக்கீங்க.
நான் சொல்றேன், என்ன நீ கல்யாணம் பண்ணா நீ சந்தோஷமா இருப்பியான்னு எனக்கு தெரியல. நீ சந்தோஷமா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏன்? அத நான் தான் சொல்லணும். உங்களை கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருப்பனா இருக்க மாட்டேன்னா நான் சொல்லணும் ஆதி. எனக்கு உங்களை பத்தி தெரியும், என்னை எப்படி வச்சு காப்பாத்துவீங்கன்னு எனக்கு உங்களை பத்தி தெரியும், என்ன சந்தோஷமா இருக்க வைப்பீங்கன்னு எனக்கு தெரியும் ஆதி.
ஒரு சில விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நீ என்னை வெறுத்துருவ காவியா.
அப்படி இல்லையே, நான் எந்த விஷயம் வந்தாலும் வெறுப்பேன். நான் ஏதாவது சொன்னேனா உங்ககிட்ட? அப்படி எந்த விஷயமாமே இருக்கட்டுமே, நான் கேட்கணும், என்கிட்ட நீங்க சொல்லுங்களேன், நான் அதுக்கப்புறம் சொல்லிக்கிறேன்.
இல்ல காவியா, அந்த விஷயத்த நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சொன்னாலும் எனக்கும் பிரச்சனை தான், உனக்கும் பிரச்சனை தான். நீ என் கூட சந்தோஷமா வாழுவியான்னு தெரியாது. அதனால நீ வேற யாரையாவது லவ் பண்ணி சந்தோஷமா வாழு. என் கூட வாழுவியான்னு எனக்கு தெரியாது.
ஆதி ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நான் உங்க கூட வாழனா மட்டும்தான் சந்தோஷமா வாழ மாட்டேன் ஆதி.
அது இப்ப சொல்றதுக்கு நல்லா இருக்கும், ஃபியூச்சர்ல போனதுக்கு அப்புறம் தெரியும் காவியா.
சரி, ஏன் தெரியும்? ஏன் உங்களை விட்டு நான் போவேன்? என்ன காரணம்னாலும் சொல்லலாம்ல.
அதை சொல்லி என் மனசு உடையிற அளவுக்குலாம் என்கிட்ட சத்து இல்லம்மா. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் என்ன நீ பிரிஞ்சு போயிட்டேன்னு வையேன், அதை தாங்கிறதுக்கும் எனக்கு மனசு இல்ல. அந்த நிமிஷம் இருப்பனான்னு கூட தெரியாது காவியா. அதுக்கப்புறம் நான் இந்த உயிர் வாழ்வனா வாழ மாட்டேனான்னு கூட தெரியாது காவியா. தயவு செஞ்சு என்னை விட்டுரு.
ஏய், நீ இங்க தானே இருக்க, அப்புறம் ஏன் அம்மா வந்து வெளியில எங்க போயிருக்காங்கன்னு சொன்னாங்க? அதனால தான் ஆதி அண்ணா கூட காவியா போனா. ஏன்டி நீ வேற, அதெல்லாம் எல்லாம் தெரியுதுல, அப்புறம் ஏன்? இல்லடி, ஆதி அண்ணா கூட ஏன் காவியாவை அனுப்பிச்சு விடணும்? ஏ விடுடி, இவங்க போயிட்டு வரணும்னு அனுப்பிச்சு விட்டுருப்பாங்க, விடு. நம்ம அம்மா என்ன வேலை பாக்குறாங்க பாரு.
என்னடாமா என்னை பத்தி ஏதோ பேசிட்டு இருக்க போல.
ஐயோ அம்மா, நீங்க வேற, உங்களை பத்தி பேசுவேனாமா? ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தமா. அம்மா, ரொம்பவே பெருமையா பேசலாமா?
கேட்டேன்டா கேட்டேன்.
அம்மா, அது வந்து இல்லம்மா, என்னம்மா நீங்க ஆதி அண்ணா கூட காவியாவை அனுப்பிச்சு விட்டுருக்கீங்களே ஏன்னு கேட்டேன், அவ்வளவுதான். அதான் சங்கீதா இருக்காளேமா, அதனால தான் கேட்டேன்.
பாவுண்டா, காவியா கூட ஆதி பேசுறதே இல்லை. கொஞ்சம் வெளியில போனாவாது ஃப்ரீயா பேசுவாங்களா, அதனாலதான்.
உங்களை பத்தி தெரியுமா, எதுவா இருந்தாலும் நல்லதுக்கு தாம்மா செய்வீங்க. அம்மா பொய் சொல்றாமா, என்கிட்ட என்னென்னமோ பேசிட்டு இருந்தா பாத்தீங்களா இல்லையாம்மா? ஏய், என்ன கேட்ட? அம்மா என்ன வேலை பாக்குறாங்கன்னு பாத்தியான்னு நானே கேட்டேன். எனக்கு அது நீ தப்பா பேசினதான் பார்த்தோம். வாங்க போற என்கிட்ட. நீ அங்க இருந்து நாலு ஸ்டெப் நடந்து வரதுக்குள்ள நான் அப்படியே ஓடிடுவேன்டி. உன்னை நான் கொல்ல போறேன்டி. ஆ கொல்லுவ கொல்லுவ, நல்லா கொல்லுவ நீ. அதுக்கப்புறம் நீ இங்க இருக்க மாட்டப்பா, ஜெயில தான் இருப்ப.
போதும் போதும் நிறுத்துங்க.
அம்மா நீங்க பண்ணதும் நல்லதுதான். ஆதி என்ன காவியா கிட்ட பேசுறது இல்ல, காவியா ரொம்ப வருத்தப்பட்டாமா.
சரி, அதனால தான் கொஞ்சம் அவங்க தனியா போனாவது ஏதாவது பேசுவாங்கல்ல, அதனால தான்டா.
காவியா ஆதி என்ன உயிரை எடுக்காம இருந்தா சரிம்மா.
அதெல்லாம் காவியா அதெல்லாம் பேச மாட்டா.
என்னம்மா உங்க மருமகளுக்கு இப்பவே சப்போர்ட் போல?
ஐயோ ஏன்டா நீ வேற, அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்குவாங்களானே தெரியல. அவங்க ரெண்டு பேருங்கிற பேர ஆதி ஒத்துக்குவானானே தெரியல.
அதெல்லாம் எங்க அண்ணா ஒத்துப்பாருமா, கண்டிப்பா எப்படியாவது ஒத்துக்குவாங்க.
இல்லடா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதை வெளியில சொல்ல மாட்டேங்கிறா என்ன ஏதுன்னு.
சரி விடுங்கம்மா, சொல்லுவாங்க எப்பயாவது ஒரு தடவை. சொல்லணும்னு தோணும்போது கண்டிப்பா வந்து சொல்லுவாங்கம்மா. ஆமாம்மா, நீங்க ஃப்ரீயா விடுங்க, அவங்க கூட பேசிட்டு ஏதாவது முடிவு எடுத்துக்குவாங்க. நம்ம அவசரப்பட்டு எடுத்து அது தப்பா போயிடக்கூடாதுல்லம்மா.
அதுதான்டா நானும் நினைக்கிறேன். ஆதிக்கும் பிடிக்காம கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுல்ல, அதனாலதான் ஏதாவது பேச வைக்கலாம்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டேன்டா.
ஆமாம்மா, நீங்க பண்றதும் கரெக்ட் தாம்மா. அப்புறம் ரெண்டு பேரும் வாழ்றது கூட விருப்பம் இருக்காதுல்லம்மா. அப்புறம் ரெண்டு பேரும் எப்போதும் சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம். ஆமாம்மா, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அம்மா எங்கம்மா அத்தெல்லாம் காணோம்?
அத்தை உள்ளார வேலை செஞ்சுட்டு இருக்காங்கடா. நாளைக்கு வளகாப்புல அதான் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா. ஆ சங்கீதா எதுக்குமா உட்கார வச்சிருக்கீங்க? அவளையும் கூட்டிட்டு போய் ஏதாவது வேலை வைக்க வேண்டியதுதானே? ஏ ஓடி, இப்பதான் கால் வலிக்குதுன்னு வந்து உட்கார்ந்தேன். மேடம் அவ்வளோ வேலை பாத்தீங்களோ? நிறைய வேலை பார்த்துட்டு வாசலை கூட்டி விட்டுட்டு இருந்தேனா அதான். ஓஹோ, வாசலை கூட்டி விடுறது உனக்கு ஒரு பெரிய விஷயம். ஆ மேடம் கூட்டி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
சரிடா நான் உட்காரு, ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு, நான் பால் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அம்மா ஆரம்பிச்சிட்டீங்களா?
நீ தானே கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கிறேன்னு, அதான் எடுத்துட்டு வரேன் இரு.
அம்மா வேலையை அப்பப்ப காட்டிடுறீங்கம்மா. அதெல்லாம் டைமுக்கு அம்மா பால் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நான் இப்பவே குடிக்கணுமாமா?
நான் எடுத்துட்டு வரேன் குடிடா.
ரொம்ப தானே பாசம் என் மேல.
என் பொண்ணு நான் தானே பாத்துக்கணும். என் பொண்ணு நல்லபடியா பாத்துக்கிட்டா தானே அந்த குழந்தை நல்லா இருக்கும். என் பொண்ணு நான் தான் தாங்கு தாங்குன்னு தாங்குவேன்.
இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். உன் வீட்டு சின்ன கோயில் நீ கொஞ்சம் வண்ண கோயில் நான் தானே. நான் வயது வளர்ந்தால் கூட.
ஆதி சொல்லுங்க, கேட்டதுக்கு பதிலே வரல.
நான் தான் சொன்னல, என் கூட நீ வாழ்ந்த சந்தோஷமா இருக்க மாட்டே காவியா, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க, அப்புறம் எனக்கு புரிய வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும். சரி அதெல்லாம் விடுங்க, நான் ஏன் சந்தோஷமா வாழ மாட்டேன்? அதுக்கான காரணமா சொல்லலாம்ல.
காரணம் சொல்ல முடியாது காவியா, தயவு செஞ்சு விட. நான் தான் உன்னை லவ் பண்ணலன்னு சொல்றேன்ல,
பொய் அது இப்ப ஏன் இப்படி பொய் சொல்றீங்க? என்கிட்ட உண்மையாவது சொல்லலாம்ல, உங்களை காதலிக்கிறேன்னாவது சொல்லலாம்ல. சரி நான் ஏன் விட்டுட்டு போவேன்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் உனக்கு புரியாது, தயவு செஞ்சு விடு.
என்ன அது எந்த பிரச்சனை வந்தாலும் உங்க கூட இருப்பேன்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் நான் விட்டுட்டு போயிருவேன் விட்டுட்டு போயிருவேன்னு தான் சொல்றீங்களே தவிர நான் உங்க கூட இருப்பேன்னு நினைக்கலல்ல. அப்ப எனக்குள்ள இருக்க காதல் நீங்க பொய்ன்னு சொல்றீங்க அதானே?
நான் அப்படி சொல்லல காவியா, உங்களுக்குள்ள இருக்க காதல் உண்மைதான். சில விஷயங்கள் மாத்தும்ல, ஒரு ஆளை மாத்துறதுக்கு சில விஷயம் போதும் காவியா.
ஆதி ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, எந்த விஷயம் இருந்தாலும் ஒரு ஆளா லவ்னு வந்துட்டா யாராலையும் மாத்த முடியாத ஒரு விஷயமும் இருக்கு ஆதி.
இதை நான் எப்படி நம்புறது? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ என்னை விட்டுட்டு போகிற சூழ்நிலை வந்துருச்சுன்னா என்னால தாங்க முடியாது காவியா, தயவு செஞ்சு விட்டுரு.
சும்மா நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, வேணும்னே பண்ணிட்டு இருக்கீங்க ஆதி. நான் தான் இவ்வளவு தூரம் நம்பிக்கை கொடுக்கறேன்ல
காவியா, நான் எப்படி நம்புறது? அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ.
ஆதி. நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் உங்களை விட்டு நான் போக மாட்டேன் ஆதி.
இது எப்படி காவியா நான் நம்புறது?
நம்புற மாதிரி என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் பண்ணி காட்டுறேன். நீங்க எதை சொல்றீங்களோ அதை நான் பண்ணுவேன் ஆதி. சொல்லுங்க ஆதி. வாய் வர மாட்டேங்குதா?
அதான் உன் வாயில நல்லா பேசிட்டு இருக்கல.
அப்ப சொல்லுங்க, உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தா இந்த மேரேஜுக்கு ஓகே சொல்லுவீங்களா?
நான் எப்போ உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன்?
அதெல்லாம் வீட்ல பேசிட்டாங்க, நல்லாவே எனக்கு தெரியும் ஆதி.
ஐயோ காவியா, ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது?
ஐயோ ஆதி, உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோங்களே, நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன்னு. இவ்ளோ தூரம் நான் அவாய்ட் பண்ணும்போதே நான் விட்டுட்டு போல, அப்ப மட்டும் ஏன் ஆதி விட்டுட்டு போவேன்?
சரி காவியா, என்ன நடந்தாலும் என்னை விட்டுட்டு போக மாட்டல்ல?
என்ன நடந்தாலும் என் உயிரே போனாலும் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன் ஆதி. ஏன்னா நான் உங்களை ரொம்ப விரும்புறேன் ஆதி, ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
என்ன நடந்தாலும் உன்னை நம்பலாம் தானே?
என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலை எது வந்தாலும் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன் ஆதி.
உன்னை நம்பிதான் சொல்றேன், எனக்கு இந்த கல்யாணத்துக்கு ஓகே. என்னை விட்டுட்டு மட்டும் நீ போயிட்டேன்னு வையேன், அடுத்த நிமிஷம் நான் இருக்க மாட்டேன் காவியா, முதல்ல புரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் நல்லா யோசிச்சுட்டு சொல்லு.
நான் தான் சொல்றேன் ஆதி, எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன் ஆதி. சப்போஸ் நான் உங்களை விட்டுட்டு போயிட்டேன்னா என் உயிரும் அன்னைக்கே போயிருச்சுன்னு அர்த்தம் ஆதி.
ஓகே, எனக்கு இந்த கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லிடு அம்மா கிட்ட.
உண்மையுமே பொய் எதுவுமே சொல்லல
நான் கொடுத்த வாக்க மாற மாட்டேன்டா காவியா.
ஆதி? உண்மையுமே தானே? அப்புறம் நான் போய் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க எதுவும் மாத்த மாட்டீங்கல்ல? I love you so much Aadhi.
I love யூடா காவியா.
இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமை.